வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓவராலாக நம்ம ஸ்டெபிலைசர் ஒன்று வாங்கியிருக்குங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ஸ்டெபிலைசரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் வருது. ஒன்று வந்து ஆயில் ஸ்டெபிலைசர், இது வந்து ஏர் கூலண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏர் கூலண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எல்லாமே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்டெபிலைசர்லாம் நம்ம எத்தனை கேவி வரைக்கும் வாங்கியிருக்கோம், இந்த ஸ்டெபிலைசர் ப்ளஸ் அது இல்லாமல் இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர், இந்த ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் வச்சு தான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசருக்கு எல்லாமே லைன் கொடுக்க போகிறோம். இந்த ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரோட்டரி டைப்பில் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்காக இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் சொல்லியிருக்குங்க. ஸோ இந்த கேவியை எத்தனை வரைக்கும் வாங்கியிருக்கோம் ஸ்டெபிலைசர், இந்த ஒர்க்கிங்லாம் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவும் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க.
ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம எப்படி வாங்குறது, என்ன கிலோ வாட்டில் நம்ம வாங்குறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துலாம். ஸோ நம்ம வீட்டில் வந்து என்ன லோடு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம ஃபுல்லாகவே கால்குலேட் எடுக்கணுங்க. ஸோ ஃபுல்லாக நம்ம கால்குலேட் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம ஆர்டர் கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம லோடே கால்குலேட் பண்ணாமல் நம்ம ஸ்டெபிலைசர் வந்து தானாக வாங்க முடியாதுங்க. அதனால் லோடு எல்லாமே கால்குலேட் பண்ணதுக்கப்புறமே ஸ்டெபிலைசர் எல்லாமே டோட்டலாக ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆர்டர் கொடுத்து அதுக்கப்புறமே தான் நமக்கு ஸ்டெபிலைசர் எல்லாமே வந்துச்சு. ஸோ இந்த ஸ்டெபிலைசர் நம்ம எதுக்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்ன வந்து ஏசிலாம் யூஸ் பண்ணுவோம். ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் எல்லாமே ஸ்டெபிலைசர் வச்சிருக்கோம். ஸோ இப்போவும் பார்த்தோம்னா நம்ம ஸ்டெபிலைசர் நிறைய இடத்துல நம்ம வச்சுட்டு தான் இருக்கோம். ஸ்டெபிலைசர் இல்லாமல் கூட இந்த ஏசி எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதேமாதிரி இந்த டிவி, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன ஸ்டெப் ஸ்டெபிலைசர் எல்லாமே வாங்கி நம்ம யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்டெபிலைசர் நம்ம எதுக்காக வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹை வோல்ட்டு அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம மீதிக்கிற மெட்டீரியல் வந்து பாதிப்பு ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக வந்து ஸ்டெபிலைசர் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி ஸ்டெபிலைசர் இண்டிவிஜுவலாக நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸோ அது வந்து ஓவராலாக கொடுத்துட்டோம்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் மூலியமாக நமக்கு ஃபங்க்ஷன் ஆகும். ஸ்டெபிலைசர் எல்லாமே போட்டுட்டா நம்ம வீட்டில் இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேஃபாக தாங்க இருக்கும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டெபிலைசர் எல்லாமே ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டெபிலைசருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஹை வோல்ட் வருது அப்படின்னா அதை ட்ராப் பண்ணி வைக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மெட்டீரியல் எதுவும் டேமேஜ் ஆகாது. ஸோ அதனால் அந்த மெட்டீரியல் வரைக்குமே நமக்கு ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணோம். அதேமாதிரி லோ வோல்டேஜ் வருது, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா லோ வோல்டேஜும் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ராப் ஆகுங்க. ஸோ ட்ராப் ஆகி இந்த ஸ்டெபிலைசர்லேருந்து நமக்கு அவுட்புட் லைனே நமக்கு வெளியே போகாது. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. நம்ம வீட்டிலே என்ன வச்சிருந்தோம் ஏசிலாம் யூஸ் பண்ணுறோம், லோ வோல்ட் வந்துச்சுன்னா அந்த ஸ்டெபிலைசர் ஆனே ஆகாது. ஸோ அதேமாதிரி தான் இந்த இதுவும் கான்செப்ட். ஸோ ஓவராலாக மெட்டீரியல் நம்ம நிறைய மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம். ஸோ கம்ப்யூட்டர்லேருந்து எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் வச்சு இந்த ஸ்டெபிலைசர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்புட் எல்லாமே வெளியே போகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குங்க. ஸோ ஸ்டெபிலைசர் வாங்கினது வாங்கியாச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம டெர்மல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டெபிலைசர் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு மெட்டீரியல் ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த மெட்டீரியலோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் அவர். இது என்ன ஆம்ஸில் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸில் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியல் நம்ம எதுக்காக வாங்குறோம், இது வாங்காமல் நம்ம என்ன பண்ணலாம், இது வாங்காமல் டேட்டா லைன் கொடுக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வர இன்கமிங் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் கொடுக்கலாம். ஸ்டெபிலைசர்லேருந்து அவுட்புட் வந்து நமக்கு டேட்டா வந்துடும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டா டிபி லைன் கொண்டு போய் டிபிலேருந்து நம்ம லைன் எல்லாமே பிரிச்சிடலாங்க. ஸோ டிபி லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்தில் வந்து எனக்கு ரோட்டரி எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா த்ரீ ஃபேஸ் லைன் வந்துட்டா ஒன்று ரோட்டரி வைக்கணும், இல்லை ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் அவர் வைக்கணுங்க. ஸோ இவங்க வந்து ரோட்டரி வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு டைம் போய் நான் மேனுவலாக சேஞ்ச் பண்ண முடியாது, அது ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸ் எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது எதுக்காக வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து என்னைக்காவது ஒரு த்ரீ ஃபேஸ் லைன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒரு ஃபேஸ் கட் ஆகும். கட்டே ஆகாதுன்னு என்றைக்குமே சொல்ல முடியாது. ஒன்று டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபீஸ் போகலாம், அப்படி இல்லைனா டேரெக்டாக பவர்ஸ்லேயே ஒரு ஃபேஸ் கட் ஆகலாம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் நமக்கு பவர் லைன் வராது. அப்போ என்ன பண்ணுவோம், ரோட்டரியாக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா டேரெக்டாக ரோட்டரியில் போய் நம்ம ஒரு ஃபேஸ் கட் ஆயிருக்கா அடுத்த ஃபேஸில் நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா ஒரு ஃபேஸ் டு ஒரு ஃபேஸ் லிங்க் ஆகி அடுத்துலேருந்து நமக்கு அவுட்புட் லைன் எல்லாமே வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் சேஞ்ச் ஓவர்லையும். ஏன்னா அவங்க வந்து ஒரு டைம் மேனுவலாக சேஞ்ச் பண்ண முடியாது, அதனால நான் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டைம் நம்ம மேனுவலாக சேஞ்ச் பண்ண தேவையில்ல. எனக்காக ஒரு ஃபேஸ் கட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இதுல இருந்து ஒரு ஃபேஸ் டு ஒரு ஃபேஸ் லிங்க் ஆகி நம்ம டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு சேஞ்ச் ஆகி நமக்கு அவுட்புட் லைன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் லைன் வர ஆரம்பிச்சிருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் மோட்டர் வச்சிருக்கோம் அப்படின்னா கம்பல்சரி அது ஒர்க் ஆகாது. சிங்கிள் ஃபேஸ் லைனில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபேஸ் டு ஒரு ஃபேஸ் அடுத்தது வந்து லிங்க் ஆகி நமக்கு லைன் எல்லாமே ஒர்க் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதில் வந்து என்ன ஆம்ஸில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸ் வாங்கியிருக்கோம். ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார் த்ரீ, அதாவது மூணு ஃபேஸுக்கு சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸ். ஒரு ஃபேஸுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நாற்பது ஆம்ஸ் லோட் ஆகுங்க. இது ஒரு ஃபேஸ் கட் ஆயிருச்சுன்னா ஒரு ஃபேஸில் மட்டும் நமக்கு எண்பது ஆம்ஸ் வரைக்கும் நம்ம லோட் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் நம்ம வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு இந்த ஃபேஸ் செலக்டர் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த சேஞ்ச் ஓவர் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே மேனுவல் எல்லாமே பிரிச்சாச்சு. பிரிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பண்ணி டேரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். வர மெயின் லைன் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபேஸ் சேஞ்ச் ஓவருக்கு தான் வரணும். இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டெபிலைசர் போகணுங்க. ஸோ ஸ்டெபிலைசர்லேருந்து அவுட்புட் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு டிபி லைன் எல்லாமே போகணும். அப்படி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுங்க. ஏன்னா ஸ்டெபிலைசர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபேஸ் இருந்தால் தான் கம்பல்சரி ஒர்க் ஆகும். ஏன்னா ஒரு ஃபேஸ் கட் ஆயிடுச்சுன்னா இதில் ரெண்டு ஃபேஸ் தான் ஒர்க் ஆகும். அடுத்து ஒரு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ட்ராப்லேயே தான் இருக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் ஓவர் வச்சு இதுலேருந்து நமக்கு அவுட்புட் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ வந்து த்ரீ ஃபேஸ் லைன் மட்டும் நமக்கு ட்ராப் ஆகும், மீதி எல்லாம் சிங்கிள் ஃபேஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸ் நம்ம மொத்த லோடுக்கு தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபார்ட்டி ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்க்கு லோட் ஆகும். நாற்பது ஆம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸில் போகுது அப்படின்னா நமக்கு ஒரு ஃபேஸ் கட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஃபேஸ்ல இருந்து எண்பது ஆம்ஸாக போகுங்க. எண்பது ஆம்ஸ் போகிற வரைக்குமே தாங்கும். ஆனால் ஃபுல் லோடு தான் நம்ம இந்த ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல் லோடு வந்து நம்ம எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு ஆகும்போது தான் ஃபுல் லோடு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ஸில் நமக்கு இருபது ஆம்ஸ் அந்த சம்திங் தான் நாங்கள் போக ரன் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் சேஞ்ச் ஓவர் எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அடுத்தது எல்லாமே நம்ம லைன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ இதில் வந்து இன்கமிங் லைன் நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் ஸ்கொயர் தாங்க கொடுத்துருக்கோம். ஸோ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை கிலோ வரைக்கும் நம்ம சர்வீஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வரைக்கும் வாங்கியிருக்கோம். ஸோ மொத்த லோடுக்குமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ தான். அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் ஒர்க் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அந்த வீட்டில் யூஸ் பண்ணுற மொத்த லோடுமே நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்து தான் நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வாட்டுக்கு தேவையான சர்வீஸ் ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டெபிலைசரும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கே கிலோ வாட் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வாட் தேவைப்படுது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வாட்டுக்கு தேவையான ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஆனால் கிலோ வாட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டெபிலைசர் வராது, அது வந்து நமக்கு கேவிஏ தாங்க வரும். ஸோ அந்த கேவிஏ எத்தனை கேவிஏ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கேவிஏ வந்திருக்கு. ஸோ முப்பது கேவிஏக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே ஆர்டர் கொடுத்துருந்தோம். இந்த கேவிஏ எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வாட் வருது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வாட்டு இன்ட்டு ஒன் டாட் அது இல்லாமல் டூ ஃபைவ் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமக்கு எத்தனை கேவியாக வரும் அப்படிங்கிறது அதிலே மெஷர்மெண்ட்டுக்கு வந்துருங்க. ஸோ ஸ்டெபிலைசர் சொல்லும்போது நீங்கள் கிலோ ஓட்டாக சொன்னாலும் சரி அவங்க வந்து கேவியாவை கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. இல்லை நீங்கள் கேவியாக சொன்னீங்கன்னா அந்த கேவியாவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஸ்டெபிலைசர் ஆர்டர் கொடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம டோட்டலாகவே ஆர்டர் கொடுத்து தான் நம்ம வாங்க முடியும். ஏன்னா ரெடிமேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டெபிலைசர் இருக்காது. இந்த ஸ்டெபிலைசரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு வேரியன்ட் இருக்கும். ரெண்டு வேரியன்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஏர் கூலண்ட்னு ஒன்று வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயில் ஸ்டெபிலைசர் அப்படின்னு ஒன்று வரும். ஆயில் ஸ்டெபிலைசர்லாம் எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒர்க் அப்படின்னு போகிறோம் அப்படின்னா நமக்கு கம்பல்சரி ஆயில் ஸ்டெபிலைசர் தான் கம்பல்சரி நம்ம யூஸ் பண்ணோம். வீட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஏர் கூலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூலண்ட் வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே தாராளமாக போதுங்க. ஸோ ஆயில் ஸ்டெபிலைசர் வந்து பார்த்தீங்கன்னா லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஹெச்பி கணக்கில் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆயில் ஸ்டெபிலைசர் போகிறது எப்பவுமே கொஞ்சம் பெஸ்ட்டுங்க. ஸோ வீட்டில் யூஸ் பண்ணுறது ஏர் கூலண்ட் தாராளமாக போதும். ஸோ அடுத்தது இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம பிரிச்சுட்டு அடுத்தது இந்த லைன் எல்லாமே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாலில் ஃபிட் பண்ணிட்டு ஃபிட் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட்புட் லைன் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ இன்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஒய்பி நியூட்ரல்னு கொடுத்தாச்சு. அவுட் கோயிங்லையும் பார்த்தீங்கன்னா ஆர்ஒய்பி நியூட்ரல் எல்லாமே டோட்டலாக கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் எல்லாமே நம்ம ஒரு ஃப்ளெக்சிபிள் ஓஸ் கொடுத்துருக்கோம். மெட்டல் ஓஸ் கொடுத்தா அது வந்து பிவிசி கிளாண்ட் போட்டு நம்ம ஃபிட் பண்ணுறோம். ஸோ ஃபிட் பண்ணும்போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் பிவிசி கிளாண்ட் போடும்போது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் அவர் எத்தனை ஆம்ஸ் வரைக்கும் நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸ் வரைக்கும் இருக்கும். அது இல்லாமல் த்ரீ ஹண்ட்ரட் ஆம்ஸ் வரைக்குமே இருக்குங்க. த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே போகும்போது நம்ம ஆர்டர் கொடுத்தா நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே கிடைக்கும். ஸோ ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸ் வரைக்கும் நமக்கு தாராளமாக போதும்னு சொல்லி தான் நம்ம ஒன் டுவெண்ட்டியில் வாங்கியிருக்கோம். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ செவன்ட்டி வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். த்ரீ ஹண்ட்ரட் ஆம்ஸ் வரைக்கும் நம்ம ஃபேஸ் செலக்ட் வரைக்கும் நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து நமக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி தான் தேவைப்பட்டுச்சு. அதனால் ஒன் டுவெண்ட்டியே வாங்கி நம்ம இதெல்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ கிளாண்ட் வச்சு நம்ம இந்த லைன் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபிலைசர் எல்லாமே லைன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் வந்து நம்ம எந்தெந்த இடங்களில் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன show room, T-shirt show room அல்லது ஒரு நகை கடை, ஒரு வெள்ளி கடை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கம்பல்சரி நம்ம அந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் யூஸ் பண்ணுறது எப்பவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர் வர இடங்களில் போய் ஒரு ஃபேஸ் என்னைக்காவது டப்புன்னு கட் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம அந்த டைம் போய் நம்ம ரோட்டரி தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் போகிறது எப்பவுமே கொஞ்சம் பெஸ்ட்டுங்க. வீடுகள்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் போகிறத விட மேனுவல் ரோட்டரி சுவிட்ச் போகிறது எப்பவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய காஸ்ட் வேரியண்ட்டில் நமக்கு கம்பல்சரி சேஞ்ச் ஆகுங்க. இப்போ ஒரு அறுபத்தி மூணு ஆம்ஸ் நம்ம ஒரு ரோட்டரி சுவிட்ச் நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஒரு தொள்ளாயிரம் டு ஒரு எட்நூற்றம்பது அந்த மாதிரி சம்திங்கில் வரும். இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் ஓவர் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் டு அந்த மாதிரி சம்திங் வரும். ஒன் டுவெண்ட்டி ஆம்ஸில் இந்த ரேட்டில் வருது. ஸோ ஆம்ஸ் ரீடிங் ஆகும் ரீடிங் ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு காஸ்ட் கொஞ்சம் அதிகமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் போனோம்னா கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதோடைய காஸ்ட் ரேட் கேட்டாங்கன்னா கம்பல்சரி வேணாம் தாங்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோட்டரி சுவிட்ச் யூஸ் பண்ணுறது எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டு தாங்க. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்சர் போகிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரோட்டரி சுவிட்ச் வந்து அவங்க ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்சர் போகிறது எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரோட்டரி சுவிட்ச் சேஞ்ச் பண்ணாவே தாராளமாக போதுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் எல்லாமே நம்ம லைன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ஸ்டெபிலைசரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் சைடில் தான் அவுட்புட் லைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆர்ஒய்பி நியூட்ரல் வந்து காமனாக கொடுத்துருக்காங்க. மீதி ஆர்ஒய்பி வந்து அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்புட் அவுட்புட் ரெண்டுமே தனியாக கொடுத்துருக்காங்க. நியூட்ரல் மட்டும் காமனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம டென் ஸ்கொயர் தான் இன்கமிங் கொடுத்துருக்கோம். அவுட் கோயிங் பார்த்தீங்கன்னா நம்ம டென் ஸ்கொயர் தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டெபிலைசருக்கு ஒர்க்கிங் தேவையான மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக கஸ்டமர் லிஸ்ட் கொடுத்தோம். அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்கமிங் அவுட் கோயிங் மட்டும் நம்ம டென் ஸ்கொயர் கொடுத்து கொடுத்து லைன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென் ஸ்கொயர் ஒயர் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த டென் ஸ்கொயர் ஒயரும் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட் கொடுத்தாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லெக் கிரிப்பிங் பேஸ்ட் எல்லாமே டோட்டலாக நம்ம லிஸ்ட் கொடுத்தாங்க. ஸோ மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக வாங்கிட்டு வந்துட்டாரு. இன்சுலேஷன் டேப்பு எல்லாமே டோட்டலாக வாங்கியாச்சு. ஸோ இப்போ வந்து இப்போ லெக் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி இந்த டென் ஸ்கொயர்ல லெக் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லெக் பார்த்தீங்கன்னா நம்ம காப்பர் டைப்பில் தான் வாங்கியிருக்கோம். ரிங் டைப்பில் ரிங் டைப்பில் வாங்கிட்டு நம்ம ஒவ்வொரு டெர்மில் நம்ம கழட்டிட்டு ஒவ்வொரு டெர்மில் நம்ம டைட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ இது வந்து டைட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ஸ்பேனர் பாக்ஸ் வச்சு நம்ம டைட் பண்ணால் எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் இருக்குங்க. நம்ம ஒரு டைம் கட்டிங் பேரில் போட்டு நிறைய பேர் டைட் பண்ணுறீங்க. கட்டிங் பேரில் டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா மினிமம் டைட் தான் ஆகும், மேக்ஸிமம் ஃபுல் டைட் நமக்கு ஆகவே ஆகாது. அதனால் நம்ம ஸ்பேனர் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் டைட் எப்போவுமே இருக்குங்க. ஏன்னா ஸ்டெப்லைசரில் இருக்கும்போது நமக்கு ஸ்பார்க்கிங் ஆகக்கூடாது. அதனால் நம்ம ஃபுல் டைட் நம்ம மேக்ஸிமம் பண்ணிடலாம். ஸோ ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்லைசரில் வந்து நம்ம எவ்வளோ வோல்ட் நம்ம கொடுத்துருக்காங்க ஹை வோல்ட் போனால் ட்ராப் ஆகிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை வோல்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி எண்பது வோல்ட் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எண்பது வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸுக்கு மட்டும். ஸோ ஒவ்வொரு ஃபேஸுக்கு இந்த மாதிரி இரநூத்தி எண்பது வோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்டெப்லைசர் எல்லாமே சடன் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ அவுட்புட் பார்த்தீங்கன்னா லோ வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி எண்பது வோல்ட் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது வோல்ட்டு கீழே வந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டெப்லைசர் ஆனே ஆகாதுங்க. ஸோ ஸ்டெப்லைசர்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் டைட் வச்சு முடிச்சாச்சு. அடுத்தது இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் ஸ்ட்ரிப்லேயே நம்ம லைன் எல்லாமே டோட்டலாக கொடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இன்கமிங் அவுட் கோயிங் ரெண்டுமே இவ்வளோ தான் பேசிக்கு கொடுத்துட்டு அடுத்து லைன் எல்லாமே ஆன் பண்ணி நமக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகுதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தலாங்க. ஸோ அந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினல் எல்லாமே ஃபுல் டைட் பண்ணியாச்சு. ஏன்னா லூஸ் கான்டாக்ட் எந்த இடத்துலையும் நமக்கு இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து ஃபுல் டைட்டுமே ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் சேஞ்ச் ஓவர் அல்லது நமக்கு இந்த ஸ்டெப்லைசர் எல்லாமே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோங்க. ஸோ இந்த ஒர்க்கிங் ஆன் பண்ணி பார்த்துட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தலாம்.
இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கிங் டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதில் வந்து இன்கமிங் நம்ம என்ன ஸ்கொயரம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் ஸ்கொயரம் தான் கொடுத்துருக்கோம், காப்பரில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவுட் கோயிங் பார்த்தீங்கன்னா நம்ம காப்பரில் டென் ஸ்கொயரம் தான் கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக நம்ம இபி பாக்ஸ்லேருந்து டேரெக்டாக வர டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் வந்துடும். ஸோ ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் வந்து அடுத்தது அவுட் கோயிங் வருது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஸ்டெபிலைசர் போயிருங்க. ஸ்டெபிலைசர் வந்து ஒரு அவுட்புட் மட்டும் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு டிபி எல்லாமே போகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினல் வச்சு லைன் எல்லாமே ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து லைன் எல்லாமே ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்தலாங்க. இந்த ஸ்டெபிலைசர்னு எடுத்துட்டிங்கன்னா ஆர்ஒய்பி நியூட்ரல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து அவுட்புட்டு. அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்ஒய்பி. ஸோ நியூட்ரல் வந்து இதில் காமனாக தான் கொடுத்துருக்காங்க. காமனில் வந்து நம்ம ரெண்டுமே பேர் பண்ணி முடிச்சாச்சு. எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா நம்ம லெக் அடிச்சு ப்ராப்பராகவே ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம லைன் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ் ஸ்ட்ரிப்பர் ப்ளஸ் இந்த ஸ்டெபிலைசர்லாம் ஒர்க் ஆகுதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஒரு ஃபேஸ் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த ஃபேஸ் வந்து நமக்கு கான்டாக்ட் ஆகி போகுதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாங்க. ஸோ டெர்மினல் எல்லாமே நம்ம ஸ்பேனர் பாக்ஸ் வச்சு நம்ம ஃபுல் டைட் பண்ணியாச்சு. ஃபுல் டைட் கொஞ்சம் எப்போவுமே பண்ணும்போது நேரத்தில் லூஸ் கான்டாக்ட் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம ஃபுல் டைட்டே வச்சு நம்ம பாக்ஸ் ஸ்பேனர் வச்சு ஃபுல்லாகவே டைட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம லைன் எல்லாமே ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணியும் பார்த்துடலாங்க. ஸோ மெயின்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிசிபி தான் வச்சிருப்போம். அதேமாதிரி டிபிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிசிபி தான் வச்சிருப்போம். எல்லா இடத்துலையுமே ஆர்சிசிபி வைக்கிறது எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டுங்க. ஆர்சிசிபி வச்சாச்சு, நம்ம ஆர்சிசிபி லைன் ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணியும் பார்த்துடலாம். அவுட்புட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்ளையும் அவுட்புட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து லைன் ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாங்க. ஸோ இன்கமிங் சப்ளை நமக்கு வந்துருச்சு. மூணுமே ஆர்ஒய்பி சிக்னல் காட்டுது. அதேமாதிரி அவுட்புட் லைனும் நமக்கு போக ஆரம்பிச்சிருச்சிங்க. ஸோ இன்கமிங்கில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துலாம் சப்ளை ஒர்க் ஆகுதான்னு.
இன்கமிங்கும் வருது, நமக்கு அவுட் கோயிங் சப்ளையும் வருதுங்க. ஸ்டெப்லைசர்லேயும் பார்த்துட்டிங்கன்னா இன்கமிங் மூணுமே வருது. அவுட் கோயிங் லைனும் நமக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகுதுங்க. ஸோ முன்னாடி மூணு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆர் ஒய் பி மூணுலேயுமே எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி நமக்கு காமிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஹையர் வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது கொடுத்துருக்காங்க. லோ வோல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கொடுத்தாங்க. ஸோ நூற்றி எண்பது கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைன் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஹையர் வோல்ட் இரநூத்தி நாற்பது போனாலும் ஸ்டெபிலைசர் டோட்டலாகவே ஆஃப் ஆயிருங்க. ஸோ மூணு ஃபேஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாகவே வருது. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேஸ் ட்ரிப்பரும் ஒர்க் ஆகி ஆட்டோமேட்டிக்காக லைன் போகுது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஃபேஸை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணுறோம். ஸோ ஒரு ஃபேஸ் ரிமூவ் ஆயிடுச்சுன்னா நமக்கு அங்கே இன்கமிங்கில் கட் ஆகி மூணு ஃபேஸுமே அவுட்புட் நம்ம வெளியே போகுதா நம்ம செக் பண்ணி பார்த்துலாங்க. ஒரு கேரி நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்கமிங்கில் ரெண்டு சப்ளை தான் காட்டுது. ஏன்னா ஒய் சப்ளை வந்து நமக்கு ரிமூவ் ஆயிருச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்புட் போகிறது பார்த்தீங்கன்னா மூணு அவுட்புட்டுமே வருது. ஸோ ஆர் ஒய் பிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு சப்ளைமே அவுட்புட் போகுது. ஸ்டெபிலைசர்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு சப்ளைமே அவுட்புட் போகுது. ஸோ இந்த ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் ட்ரிப்பர் வைக்காமல் நம்ம டேரெக்டாக ஸ்டெபிலைசரில் மட்டும் கொடுத்தோம்னா ஒரு ஃபேஸ் கட் ஆயிடுச்சுன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிருங்க. ஒரு ஃபேஸ் மட்டும் ரிமூவ் ஆயிரும். ஸோ அதனால் இந்த ஃபேஸ் ட்ரிப்பர் வைக்கிறது எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டு. பே ஃபேஸ் ட்ரிப்பர் வச்சுட்டு அடுத்தது இந்த லைன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ப்ராப்பராக அந்த ஒர்க்கிங் எல்லாமே நம்ம டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் டோர் எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டெபிலைசரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேஸுக்குமே தனித்தனி எம்சிபி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எம்சிபி என்ன ஆம்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஆம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எம்சிபி கொடுக்குறது எப்பவும் கொஞ்சம் பெஸ்ட்டு தாங்க நமக்கு.
ஸோ இந்த ஒர்க்கிங் எல்லாமே நம்ம டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த ஸ்டெபிலைசரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரோட்டரி டைப்பும் கொடுத்துருக்காங்க. அந்த ரோட்டரி எதுக்காக அப்படின்னா நாளைக்கு வந்து ஸ்டெபிலைசர் ஏதாவது சின்ன கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா டேரெக்டாக நம்ம பைபாஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அப்போ வந்து ஸ்டெபிலைசர் கம்ப்ளைண்ட் ஆகி அதுலேருந்து அவுட்புட் நமக்கு வெளியே போகாது. அப்போ அந்த பைபாஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு டேரெக்டாக அவுட்புட் எல்லாமே வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்புறமே கம்ப்ளைண்ட் வந்து என்னென்ன அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறமே மறுபடியும் நம்ம ஸ்டெபிலைசர் மோடுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த ஒர்க்கிங் எல்லாமே நம்ம டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் better marks light. Thank you friends.